Hi.
Hi.
Poornima.
Well students, today we are going to
Harini.
புதுசு, Transfer ஆகி வந்திருக்கேன்.
see about the Fourier series and ரொம்ப முக்கியமானது இது பாருங்க.
Okay okay.
ம்
அண்ட் இது ஒரு ஸ்டெப் மிஸ் ஆனாலும் உங்க யாருக்கும் புரிய போக வாய்ப்பு இருக்கு நிறைய.
ம் ம் இது என்ன Method?
Yeah, take it out.
Fourier series.
அப்போ லாப்லாஸ் ட்ரான்ஸ்ஃபார்ம்
அது முடிச்சாச்சு.
இந்த சம் உனக்கு புரிஞ்சுதாடி?
ஆண்டி, இதோ இந்த ஃபார்முலா இருக்குல்ல, இதை வச்சு இந்த சம்ஸ்லாம் வந்து சப்ஸ்டியூட் பண்ணணும்.
முடிச்சிட்டாங்களா? இது எத்தனாவது சாப்டர்? Third chapter.
ஓ, இப்படிதானா?
தோடா.
Yeah, henceforth take it out.
இதோடி இந்த சம் நோட் பண்ணி வச்சுக்கோ. அப்புறம் இந்த சம்.
உங்களுக்கு அது புரிஞ்சுதா?
ஆ, புரிஞ்சுது.
ஆ, புரிஞ்சுது. ஆ,
புரிஞ்சுதா? அந்த செகண்ட் மெத்தட் இதில் எப்படி போட்டாங்க?
இதோ இந்த சம் இருக்கு இல்லையா, இந்த ஃபார்முலா வச்சு இப்படி போடணும்.
புரிஞ்சுதா?
ம்ஹும். ஐயோ, ஒன்றுமே புரியலையே தவக்கல.
ஏய் சங்கரி, சீக்கிரம் வாடி போலாம். உனக்காக நாங்கள் கீழே வெயிட் பண்ணுறோம்ல, வந்துரு.
நீ ரொம்ப ஃபன்னியாக இருக்கீங்க. ஓகே ஓகே, சரி ஓகே, நீங்கள் போங்க, நான் பின்னாடியே வந்துடுறேன்.
ஏய் வேகமா நடடி.
மா, நான் வெளில கிளம்புறேம்மா, நான் வரதுக்கு லேட் ஆகும். ஹே, வந்தோடனே புது ஃப்ரெண்ட்ஸை பிடிச்சிட்டியா? என்ன நினச்சிட்டு இருக்கேன்னு தெரில. இந்த படிப்பை பற்றி ஏதாச்சும் யோசிச்சியா? இல்லை இந்த வருஷம் ஃபெயில் ஆகலாம்னு பிளான் பண்ணியிருக்கியா? நான் ஏன்க்கா ஃபெயில் ஆகணும்? நான் தான் ஏற்கனவே டியூஷன் போகிறேனே. டியூஷனா? உன்னை மட்டும் ஸ்பெஷலாக ஏதாவது டியூஷன் சேர்த்துருக்காரா உங்கள் அப்பா? சின்ன பொண்ணா மட்டும் ரொம்ப வசதி, ஓர வஞ்சனக்காரன். அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, என் ஃப்ரெண்டு சொன்னான்னு சொல்லிட்டு நான் வந்து பைஜூஸில் சைன் அப் பண்ணேன். ஸோ இந்தியாஸ் பெஸ்ட் டீச்சர்ஸ் இப்போ வீட்டுக்கே வந்து எனக்கு டியூஷன் சொல்லி கொடுக்குறாங்க. வீட்டுக்கே ஆன்லைன் டியூஷனா? ஓ, இந்த மாதிரி டைம் வேஸ்ட் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டியா? இதெல்லாமா நம்புறான் அந்த ஆளு? பின்ன நம்பாம? அதான் மாசம் மாசம் அவருக்கு என்னோட ப்ரோக்ரஸ் ரிப்போர்ட் கார்டு வந்துடுதுல, அப்புறம் ஏன் நம்ப மாட்டாரு? இதுல ஸ்கெடியூல்டு கிளாஸஸும் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் பர்ஃபெக்ட் டைம் டேபிளும் இருக்கிறதுனால லேர்னிங் ரொம்ப எஃபெக்டிவா இருக்குக்கா. ஓ, அது ஓகே. நேராக போய் டியூஷன் அட்டன் பண்ணும்போதே அவ்வளோ டவுட்ஸ் வருது, ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. ஆன்லைன் கிளாஸில் நடுவில் டவுட்ஸ் வந்தால் என்னடி பண்ணுவ? அதுக்கு தான் எனக்குன்னு பர்சனலைஸ் சாட் விண்டோ இருக்கே, அதில் என்னோட டவுட்ஸை கேட்பேன், அவங்க கிளாரிஃபை பண்ணுவாங்க. அதுவும் இல்லாமல் நீ ஏதாவது ஒரு வீக் டே கிளாஸை மிஸ் பண்ணிட்டேன்னு வச்சுக்கேன், அதை நீ வீக்கெண்டில் அட்டன் பண்ணி மேட்சப் பண்ணிக்கலாம். ஓ அப்படியா? இப்போதான் புரியுது ஏன் அந்த ஆள் உன்னை நம்புறான்னு. ம் சரி ஓகே, அப்போ நானும் பைஜூஸில் லாகின் பண்ணி ஆன்லைன் டியூஷன் அட்டன் பண்ணலான் இருக்கேன். சரி போ போ, குடுகுடுன்னு போய் என் லேப்டாப் எடுத்து ஓடு. ஆக நீ என்னை ஃப்ரெண்ட்ஸோட வெளில போக விட மாட்ட. அக்காக்கு ஹெல்ப் பண்ணிட்டு போடி. போகிறேன்.
நான் எப்பயாவது போட்டா? சரி ஓகே, நீ போ. உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நான் உங்களை பைஜூஸ் கிளாஸ் முடிச்சுட்டு மீட் பண்ணுறேன்னு சொல்லு. பை. ம் ம்.